வேர்க்க விறுவிறுக்க பேசிட்டு இறங்கி போகும்போது வாரத்தில் போகும்போது மாயண்டி குடும்பத்தில் சூப்பராக ஆக்ட் பண்ணிருக்கீங்க சீமான், நல்லா பண்ணியிருக்கிய.
சிவகங்கையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பேசிய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான், தான் மேடையில் பேசுவதை யாரும் கேட்கவில்லை எனவும் தன்னை ஒரு நடிகனாகவே அனைவரும் பார்ப்பதாக வேதனையுடன் கூறியுள்ளார்.
இந்த கர்மம் பத்து அஞ்சு மணி நேரம் வேர்க்க விறுவிறுக்க ஒரு நாளைக்கு ஆறு மணி நேரம் பேசியிருக்கேன், நாற்பது நாள். எல்லா மருத்துவரும் இப்படி பேசலாமான்றான். அப்படி பேசியே ஒன்றும் விடியலையே. வேர்க்க விறுவிறுக்க பேசிட்டு இறங்கி போகும்போது வாரத்தில் போகும்போது மாயண்டி குடும்பத்தில் சூப்பராக ஆக்ட் பண்ணிருக்கீங்க சீமான், நல்லா பண்ணியிருக்கிய, இப்போ எதுவும் நடிக்கலையா, படம் கிடம் எடுக்கலையாங்கிறேன். நமக்கு என்னது பாம்பு கூட தான்டா நல்லா படம் எடுக்குது. அவன் அதுதான் அவனுக்கு பிரச்சனை. இப்ப நாட்டில் என்ன பிரச்சனை, லட்டுல மாட்டுக்கொழுப்பை தடவிட்டானா. என்கிட்ட கேட்டாங்க, சாப்பிட்டவன் யாரும் சாகலையில விடுப்பா, எனக்கு மாட்டு கொழுப்பு இருந்தாலும் சரி, அதுல ஒண்ணுமே இல்லாம இருந்தாலும் சரி, எனக்கு லட்டு இருந்தா போதும், அது எப்படி இருந்தாலும் சாப்பிடுவேன், எனக்கு பிரச்சனை கிடையாது. மாட்டு கொழுப்பை தடவிட்டா இந்தியா பூரா பிரச்சனைங்க. என் மீனவனை சுட்டு கொண்டு போறான், வலையை பறிச்சுக்கிறான், படகை பறிச்சுக்கிறான், மொட்டை அடிச்சு அனுப்புறான், ஜெயிலில் போடுறான். அது அவனுக்கு அப்புறம் நாட்டை இஷ்யூ, லட்டு இஷ்யூ. டேய் உங்களையெல்லாம் ஐயோ கொடுமை கொடுமை தான். ஆனாலும் எங்க பாட்டங்க எங்களை இந்த நிலையில விட்டு போயிடக்கூடாது. இந்த வஉசி செக்கு இழுத்தது என் தம்பி சொன்னான் பாருங்க, எங்க தை தாத்தா தெய்வ திருமகன் ஒன்பதாண்டு, காமராஜ் ஒன்பதாண்டு, வஉசி செக்கு அங்க போய் அதுல ஒரு பெருமை இந்த பேரனுக்கு இருக்கு. இங்க நம்ம பாட்டன் வஉசி இருந்த சிறை, பக்கத்து சிறையில என் அறை. செக்கிழுத்த செம்மல் வஉசி இருந்த சிறை, பக்கத்துல சீமான் இருந்த அறை இங்க இருக்கு. அது இதை பாத்துக்கிறது. எங்க ஐயா மணியரசன் பரவாயில்ல பரவாயில்ல.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.